மத்திய கிழக்கு நாடுகளில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட். ஏற்கனவே பார்த்தோம், ஈரான் எப்படி ஏவுகணை தாக்குதலை நடத்தியது, அதை வந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கூட்டாளிகள் எப்படி அதை தடுத்தார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதில் என்ன சேதம் ஏற்பட்டிருக்கு, இனிமேல் என்ன விளைவுகள் இருக்க போகுது அப்படிங்கிறது பற்றியான ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. பெஞ்சமின் நெத்தான்யாஹூ உங்கா யூஎன் ஜெனரல் அசம்பிளி ஸ்பீச் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் பண்ணார். நாங்கள் சொல்ல மாட்டோம், செயலில் தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். ட்வீட்க்கு பின்னாடி அடுத்த நாள் வந்து ஹசன் நஸ்ரல்லா வந்து ஏவுகணை தாக்குதல் மூலமாக இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸ் கொன்றது. இப்போ நேற்று அந்த ட்வீட் போட்டிருக்கார். இதை வச்சு பார்க்குறப்போ நிச்சயமா அடுத்த இலக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர். அந்த தலைவர் யாராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அயதுல்லா காமேனியா இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் ஐஆர்ஜிசி அதனுடைய கமாண்டர் இவர்களாக தான் இருக்கணும். ஏன்னா பெஞ்சமின் நெத்தான்யாஹு வந்து இப்போ வேர்ல்டுலேயே ரொம்ப வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டபன் லீடர் யாருன்னா அவர் தான். அதனால் அவர் சொன்ன மாதிரி வந்து செயலில் காட்டுவதற்கும் தயங்க மாட்டார். ஹசன் நஸ்ரல்லா வந்து பெய்ரூட்டில் ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன. ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனிக்கு வந்து இவரை கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த பேஜர் வெடிகுண்டு மற்றும் இந்த வாக்கி டாக்கி வெடிகுண்டிற்கு பின்பு இந்த ஈரானினுடைய உளவமைப்பு என்ன சொல்லுச்சுன்னா, ஹஸ்புல்லாவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஹசன் நஸ்ரல்லானுடைய உயிருக்கு இஸ்ரேலினால் ஆபத்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அயதுல்லா காமேனிட்ட சொல்கிறாங்க. உடனே அயதுல்லா காமேனி வந்து ஈரானிய தூதரகத்தின் மூலமாக ஆட்களை அனுப்பிச்சு ஹசன் நஸ்ரால்கிட்ட சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் லெபனானில் தான் இருப்பேன் அப்படிங்கிறார். நீங்கள் வந்து ஈரானில் இருந்துருங்க சேஃபான ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி காமேனி சொல்கிறார். அதற்கு வந்து இவர் செவி சாய்க்கல. அதனால என்ன பண்ணுறாருன்னா, அப்பாஸ் நில்ஃபோ ரவுஷான் அப்படிங்கிற ஒரு பிரிகேடியர் ஜெனரல், இவர் ஒரு முக்கியமான நபர், காமேனியினுடைய ஆலோசகர், ட்ரஸ்டட் அட்வைசர். இவரை நேராக ஒரு ஃப்ளைட்டில் வந்து பெய்ரூட்டுக்கு அனுப்பிச்சு அங்கிருந்து இந்த சென்ட்ரல் பெய்ரூட்டில் உள்ள தஹியாங்கிற இடத்துல இருக்கிற ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போகிறாங்க. போய் நேரடியாக சொல்கிறார், இது மாதிரி எங்களுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அவர்கள் வந்து எங்களை அனுப்பிச்சிருக்காரு, உங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, உடனடியாக நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் ஈரானில் வந்து தங்கிருங்க, நாங்கள் உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தர்றோம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஏவுகணை தாக்குதலில் ஹசன் நஸ்ரல்லா, இந்த அப்பாஸ் நில்ஃபோ ரவுஷான் இவங்க எல்லாருமே கொல்லப்படுகின்றார்கள். அயதுல்லா காமேனி அனுப்பிச்ச அந்த தூதுவர் பிரிகேடியர் ஜெனரலும் கொல்லப்படுறாரு, ஹசன் நஸ்ரல்லாவும் கொல்லப்படுகின்றார். இதனால ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. மொசாத் வந்து இவ்வளவு தூரம் வந்து ஹஸ்புல்லாவிலையும் ஊடுருவிட்டாங்க, ஈரானுடைய நிர்வாகத்திலையும் ஊடுருவிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா இந்த பேஜர் வெடிகுண்டுக்கு பின்பு ஷேக் அப்படிங்கிற ஒரு கமாண்டரை வந்து ஹெஸ்புல்லா வந்து நியமிக்கிறாங்க. இந்த பேஜர் எப்படி வெடிச்சது, யார் வாங்கினா அப்படிங்கிறத பற்றி இந்த ஷேக் கமாண்டர் என்ன செய்கிறாருன்னா, இவர் ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு விசாரிக்கார். இது யார் ஆர்டர் கொடுத்தது, யார் கான்டாக்ட் பண்ணது, எப்படி சப்ளை வந்துச்சு, எதன் வழியாக வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த ஷேக் விசாரணை அதிகாரியே இஸ்ரேல் ஏவுகணையில் ஒரு சில நாட்களுக்கு பின்பு கொல்லப்படுகின்றார். இப்படி விசாரணை செய்கின்ற அதிகாரிகள் கொல்லப்படுகின்றார்கள், தலைவர் கொல்லப்படுறாரு அப்படின்னு உடனே ஹெஸ்புல்லாக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பம், உள்ள இவ்வளவு தூரம் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈரான் சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மொசாத் அப்புறம் இருபத்தொரு ஈரானியன் ஏஜென்ட்ஸ், மொசாத்தினுடைய இன்ஃபார்மர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து நியூக்ளியர் சீக்ரெட்ஸ், அணு ஆயுத சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் ஒரு காப்பகத்திலிருந்து ஈரான் தலைநகர் டெஹ்ரான்லிருந்து எடுத்துட்டு போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன். இப்போ இருக்கிற spy chief of Israel Cohen அவர் சொல்லியிருக்காரு, எப்படியெல்லாம் வந்து நாங்கள் ஈரானியன் ஏஜென்சி யூஸ் பண்ணி இந்த காப்பகத்திலிருந்து அணு ஆயுத ரகசியங்களை எடுத்தோம் அப்படிங்கிறத. அது வந்து ஒரு ட்ரக்கு நிறைய அந்த அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு, அதையெல்லாம் போட்டுட்டு இஸ்ரேலுக்கு வந்துட்டாங்க. அவ்வளவு தூரம் மொசாத் ஊடுருவி இருக்கிறது. இதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ அயதுல்லா காமேனி ஒரு பதுங்கு குழிக்குள்ள யாருக்கும் தெரியாத இடத்துல பாதுகாப்பாக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக ஆர்டர் கொடுத்து கிட்டத்தட்ட இருநூறு ஐசிபிஎம் வந்து ஏவினார்கள். இதில் என்ன சேதம் ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஏற்கனவே வந்து ஈரான் அட்டாக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு அறநூறு ப்ரொஜெக்டைல்ஸ் வந்துச்சு. இதில் என்ன டேமேஜ் அப்படின்னு சொன்னால், அந்த முதல் அட்டாக்ல வந்து எந்த விதமான சேதமும் இல்லை. இப்போ இரண்டாவது அட்டாக் இருமடங்கு பெரியது அப்படின்னு சொல்லி யூஎஸ் அசஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டாக்கை விட செகண்ட் அட்டாக் வந்து it's bigger attack அப்படின்னு சொல்லி, இது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்ட்டு. இந்த தாக்குதலில் அவங்க முக்கியமாக வந்து குறிவைத்தது எதுன்னு கேட்டிங்கன்னா, Mossad head quarters Tel Aviv பக்கம் இருக்கு. அப்புறம் வந்து நெகவ் அப்படிங்கிற ஒரு பாலைவனம், அந்த பாலைவனத்தில் ஒரு ஏர் பேஸ் இருக்குது. அங்கிருந்து தான் பல போர் விமானங்கள் போகும். அங்கிருந்து சென்ற போர் விமானங்கள் தான் ஹசன் நஸ்ரல்லாவை கொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேஸை வந்து அட்டாக் பண்ணினாங்க. அப்புறம் மொசாத் ஹெட் குவார்ட்டர்ஸ் அட்டாக் பண்ணாங்க, வெஸ்ட் பேங்க் அட்டாக் பண்ணாங்க. ஆனால் இஸ்ரேல் அரசு தரப்பிலிருந்து வெஸ்ட் பேங்க்ல ஒரு முப்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டதாக தான் சொல்கிறாங்க. மற்றபடி ஒரு ஸ்கூலுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. வேற அந்த விமான தளத்திற்கு அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எந்தவித சேதமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு ஏவுகணைகளை வீசிய பொழுது தொண்ணூறு சதவீதமான ஏவுகணைகள் அழிக்கப்பட்டன. இது யார் அழித்தார்கள்னா, இஸ்ரேல் இருக்கிற Iron Dome, Arrow one two, Patriot system, David Sling. இதில் அவங்க விட்டது வந்து medium range, short range, long range missiles. இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படின்னா நம்முடைய அட்மாஸ்பியரை தாண்டி அந்த ஏவுகணைகள் செல்லும். அப்போ அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணுறது கஷ்டம். மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகக்கூடிய ஏவுகணைகள் தான் வான்வெளி எல்லை அட்மாஸ்பியரை தாண்டி போகிறது. அதை அழிக்கக்கூடிய திறன் ஏரோ ஒன், ஏரோ டூ அப்படிங்கிற ஆன்டி மிசைல் சிஸ்டத்துக்கு இருக்குது. அதன் மூலமாக அழித்தார்கள். இந்த அயன் டோம், டேவிட் ஸ்லிங் இதெல்லாம் வந்து short and medium range ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய ஆற்றல். இதில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மத்திய தரைக்கடல் இருக்குது. அந்த போர்க்கப்பல்களிலிருந்து ஒரு சில பேட்ரியாட் சிஸ்டத்திலிருந்து ஏவிய ஏவுகணைகளும் இந்த ஈரானிய ஏவுகணைகளை தாக்கி அழித்தன. அது மாதிரி யுனைடெட் கிங்டம், பிரான்ஸ் இந்த நாடுகளும் சேர்ந்திருக்கின்றன. இதில் மிகப்பெரிய டேமேஜ் இந்த ஏவுகணை தாக்குதலில் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது வந்து டெல் அவிவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இதுவரையிலும் இது போன்ற சம்பவம் நடந்ததே இல்லை. அதாவது இஸ்ரேலினுடைய இதய பகுதியில் தாக்கியது இதுவரையிலும் யாரும் கிடையாது. அது வந்து டெஹ்ரான் தான் பண்ணியிருக்காங்க. அதனால பெஞ்சமின் நெத்தான்யாகு அவர் வந்து கடுமையான எச்சரிக்கை விட்டிருக்காரு. எங்களை தாக்கினால் மிகப்பெரிய பதிலடியை நாங்கள் கொடுப்போம். You have done a big mistake. அதற்கு விளைவுகளை சந்திக்க நேரிடும். எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் அங்கு வந்து நாங்கள் தாக்குவோம். எப்படி தாக்குவோம், எப்பொழுது தாக்குவோம் என்பதை நாங்கள் தீர்மானித்து உங்களுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே போல் இப்போ ஐடிஎஃப்னுடைய சீஃப் ஹெர்சி ஹலாவி அப்படிங்கிறவர் தான். இந்த சீஃப் வந்து ஒரிஜினலாக ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் வார் நடந்தப்ப அப்போ ஒரு சாதாரண லெப்டினண்ட்டாக இருந்தவர் இப்போ வந்து சீஃபாக இருக்கார். அவர் சொல்லிட்டாரு, நான் ஹமாஸை ஒழிக்காமல் நான் விட மாட்டேன். ஏன்னா அப்போவே நான் ஹமாஸை ஃபைட் பண்ணேன், இந்த ஹமாஸ் வந்து எப்படிப்பட்டவர்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி லெப்டினன்ட் ஜெனரல் ஹலாவி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஏர்ஃபோர்ஸ் சீஃப் அவங்க வந்து இப்போ ஆயத்தமாயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஈரானியன் விட்ட மிசைல்ஸ் வந்து ஃபட்டே அப்படிங்கிற ஒரு மிசைல், அது வந்து ஐசிபிஎம், இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல். அதே மாதிரி இஸ்ரேல்கிட்ட வந்து ஜெரிகோ ஒன் டூ அப்படிங்கிற ஐசிபிஎம் மிசைல்ஸ் இருக்குது. இந்த ஈரான் விட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ். ஹைப்பர்சோனிக்னா என்ன? இப்போ நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் சொல்கிறோம், ஹைப்பர் மார்க்கெட் சொல்கிறோம். சூப்பர் மார்க்கெட்டை விட ஒரு படி மேலே இருக்கிறது தான் ஹைப்பர் மார்க்கெட். அது மாதிரி சூப்பர்சோனிக், ஹைப்பர்சோனிக். சோனிக் அப்படிங்கிறது சவுண்ட் வேவ்ஸ். ஒரு சவுண்ட் வந்து ஒரு செகண்டுக்கு வந்து முந்நூற்றி அறுபது மீட்டர் ட்ராவல் பண்ணும். அதாவது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் அவர். ஒரு மணி நேரத்தில் இவ்வளவு தூரம் வேகமாக செல்லும். இந்த லைட் அப்படிங்கிறது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் தூரம் செல்லும். ஒன் செகண்ட் அதனுடைய ஸ்பீடு வந்து த்ரீ லேக்ஸ் லைட். அதனால தான் நம்ம வந்து மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இடி இடிக்கும், மின்னல் மின்னும். அப்போ மின்னலை பார்த்த பின்னாடி தான் இடியினுடைய சத்தம் கேட்போம். உலகத்திலேயே அதிகமாக ஸ்பீடில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒன்றே ஒன்று லைட்டு தான். இந்த லைட்டுக்கு மேலே ஸ்பீடு எதுவுமே கிடையாது. இதை கண்டுபிடிப்பதற்காகத்தான் இப்பொழுது அறிவியல் வல்லுநர்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த ஐன்ஸ்டீன் லாவை வந்து முறியடிப்போம் அப்படின்ட்டு. இது காட்ஸ் பார்ட்டிகிள்ஸ் அப்படின்லாம் வந்து பேரெல்லாம் வச்சு இதை விட ஒரு செகண்ட் அதிகமாக இருக்குது ஸ்பீட் லிமிட் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியல. உலகத்திலேயே இப்போ நீங்கள் சூரிய ஒளி, அந்த சூரியன் வந்து மேலேருந்து தரைக்கு வர்றதுக்கு எட்டு நிமிஷம் ஆகுது. அந்த சூரியனை வந்து நம்ம ரீச்சே பண்ண முடியாது. ரீச் பண்ணுறதுனா அது கோடியே கோடியே கோடி எத்தனை கோடி ஆண்டுகளானாலும் ரீச் பண்ண முடியாது. அது பேர் லைட் இயர்னு சொல்லுவாங்க. ஒரு லைட் இயருக்கு வந்து எத்தனை லைட் இயர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அந்த சவுண்டை விட அதிகமாக பயணம் செய்யக்கூடியது தான் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் கரெக்டாக வந்து ஈரான் தாக்குதல் நடத்திய ஆறே ஆறு நிமிடத்துக்குள் இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணிருச்சு. இந்த ஆறு நிமிஷத்துக்குள்ளே இவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் என்ன பியூட்டினா, இந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம் ஏர் இதில் Iron Dome, David Sling, Arrow one two, Patriot சிஸ்டத்தில் எதிரி நாட்டினுடைய ஏவுகணை வர்றப்போ இது அப்படியே வந்து உடனே ஆக்டிவேட் பண்ண உடனே ஸ்டடி பண்ணும், இது எவ்வளவு வேகத்தில் வருது, எந்த இடத்துல வந்து விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஆளே இல்லாத இடத்துல விழுகிற மாதிரி அது ப்ரிடிக்ட் பண்ணிச்சுன்னா அது அட்டாக் பண்ணாது. ஒரு நகரத்திற்குள்ளேயோ அல்லது இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே இது வந்து ஆட்டோமேட்டிக்காக லான்ச் பண்ணி அதை அழித்து விடும் ஆகாயத்திலேயே. இதுதான் அதனுடைய இன்டெலிஜென்ட் சிஸ்டம். அது வந்து ஒரு நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னே வச்சுக்கலாம். அந்தளவுக்கு இந்த Patriot missile system, Iron Dome இதெல்லாமே வந்து ஒர்க் பண்ணுது. இப்போ இந்த ஜி செவன் நாடுகள் எல்லாமே ஆதரிச்சிருக்காங்க. இந்த ஜி செவன் நாடுகளுடைய தற்போதைய தலைவர், அதை பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க, அது யாருன்னா Italy, America, Canada, Italy, France, Germany, U K, Japan. இந்த குரூப் ஆஃப் செவன் இந்த கண்ட்ரிஸ், இந்த நாடுகள் தான் வந்து ஆதரிச்சிருக்காங்க. நிச்சயமாக ஈரானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும், அதற்கு நாங்கள் உதவ தயார் அப்படின்னு இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், ஆனால் ஈரானுடைய அணு ஆயுத ஆராய்ச்சி கூடங்களை அழிப்பதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்றார். நீங்கள் ஈரானை அட்டாக் பண்ணலாம் இவங்க மிசைல் விட்டதுக்கு, ஆனால் அவங்களுடைய அந்த நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர், அந்த ரியாக்டர் இருக்கிற இடம், இங்கெல்லாம் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் சொல்கிறாரு. ஆனால் இஸ்ரேல் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இப்போ ஈரான் வந்து மலை பகுதிக்குள்ளே கொண்டு கொடைஞ்சு உள்ளே வச்சிருக்கிறாங்க அந்த நியூக்ளியர் ரியாக்டர் ரிசர்ச் சென்டரை. அது நீங்கள் என்னதான் பங்கர் பஸ்டர் பாம் போட்டாலும் அது வந்து ஒன்றுமே டேமேஜ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து உள்ளே குடஞ்சி வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து இஸ்ரேல் தன்னால் முயன்ற அளவிற்கு இதுதான் ஒரு சந்தர்ப்பம் இவங்களை அடிக்கிறதுக்குன்ட்டு முயற்சி பண்ணலாம். அயதுல்லா காமேனி வந்து இப்போ ஒரு விசாரணையை முடுக்கி விட்டுருக்காரு. இந்த மொசாத் ஆட்கள் எவ்வளவு தூரம் தன்னுடைய நிர்வாகத்தில் ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஈரானிய இராணுவ அதிகாரிகள், இந்த ஐஆர்ஜிசி அதில் இருக்கிற கமாண்டர்ஸ், இவங்களுக்கு உறவினர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களோ, தங்களுடைய குழந்தைகள் யாரெல்லாம் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் எடுத்து ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுட்டு அவங்கள விசாரிக்கிறாங்க. நீ எத்தனை வெளிநாடு போன, உங்களுடைய உறவினர்களை எத்தனை முறை கான்டாக்ட் பண்ணன, அவர்களுக்கும் மொசாத்துக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணையை முடுக்கி விட்டுருக்காங்க. அந்த விசாரணையில் ஒரு சில அதிகாரிகளை வந்து இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் வந்து ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக ஈரான் இப்பொழுது ஒரு பயத்தில் இருக்கு. ஏன்னா வந்து அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோப்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப தைரியமாக பேசினாலும் அவங்களுக்கு உள்ளூர ஒரு மிகப்பெரிய பயம், எங்கே அட்டாக் பண்ணுவாங்க என்ன அப்படிங்கிறது தெரியல. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தற்போதைய திட்டப்படி இஸ்ரேல் வந்து ஈரானுடைய ஆயில் ஃபீல்ட்ஸை வந்து அட்டாக் பண்ண முடியும். அதே போல் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பவர் ஸ்டேஷன், போர்ட் இந்த மாதிரி இடங்களை வந்து தாக்குவதற்கு திட்டம் தயாரிப்பதாக தெரிகின்றது. ஏன்னா இஸ்ரேலிஸ் வந்து விடவே மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதும் எதையும் மறக்க மாட்டார்கள். இன்னைக்கு செய்யலினா இன்னும் பத்து வருஷத்துக்கு பின்னாடி செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். இப்படி வந்து தொடர்ச்சியாக இந்த ஈரான் இஸ்ரேல் இவர்களுக்கு ஒரு யுத்தம் நடந்துச்சு. இதுவரையிலும் நிழல் யுத்தமாக இருந்தது. இப்பொழுது நிஜ யுத்தமாக மாறி இருமுறை ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இதன் மூலம் என்ன பயன்? இந்த டிஃபென்ஸ் செக்டார் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து மேலே போகும். மற்ற ஸ்டாக்ஸ், அதாவது ஷேர் மார்க்கெட் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் குறையும். பொருளாதாரம் பாதிப்படையும். மத்திய தரைக்கடல் வழியாக செல்கின்ற சரக்கு கப்பல்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும். ஏமனில் வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். அரபு நாடுகளுக்குள் ஒரு குழப்பம் ஏற்படும். இது கடைசியில் வந்து ஒரு ரீஜனல் வாராக உருவாகும். அந்த ரீஜனல் வார் எஸ்கலேட், அதாவது வந்து அது மீண்டும் பரவி அது உலக போராக மாறுமா அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது உலகப் போராக மாறாது. ஏன்னா எந்த நாடுமே தன்னுடைய பொருளாதாரத்தை நினைத்து பார்த்தால் அவர்கள் எந்த நாட்டின் மீதும் போர் தொடுக்க முடியாது. உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் பத்தாது. இப்படித்தான் தற்போதைய நிலைமை. நிச்சயமாக இஸ்ரேல் ஈரான் மீது வான்வழி தாக்குதல், ஏவுகணை தாக்குதல், இந்த பேஜர் வாக்கி டாக்கி வெடிகுண்டு வெடித்தது போல் ஏதாவது செயல்களை ஈரானிலும் அரங்கேற்றுவதற்கான ஆயத்தம் நடைபெறுவதாக தெரிகிறது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய விருப்பம் அமைதி திரும்ப வேண்டும், பொதுமக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும்.